ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி செய்யலாமா? அதுக்கு நான் முக்கால் கிலோ கறி வச்சுருக்கேன். நான் நேற்று கறி வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து கொஞ்சம் எடுத்து வறுத்துட்டு அடுத்த நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். எப்படி வச்சேன்னா, உப்பு, வெறும் மிளகாத்தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுட்ரு, இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பெசரி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இந்த மாதிரி வச்சு எடுத்தோன்னா அடுத்த நாள் கறி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த நாள் இதை கிரேவி செய்யலாம், பிரியாணி செய்ய பயன்படுத்திக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் இப்படி தான் வச்சு எடுப்பேன். சும்மா வச்சா கறி நல்லா இல்லை. இப்போ அதை வந்து கிரேவிக்கு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். அப்புறம் வந்து கல்பாசி, இந்த பிரிஞ்சி இலை. கல்பாசி போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும் அந்த சிக்கன் கிரேவி. அப்புறம் வந்து தேவையான அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்தும் போடலாம், தனியாகவும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுக்கிறேன். நான் வந்து தக்காளி அரைச்சி போட்டேன்னா வாசனை பொருள் எல்லாத்தையும் அதில் போட்டு அரைச்சி போட்டுருவேன். இன்றைக்கி தக்காளி முழுசாக தான் போட போகிறேன். அதனால் வாசனை பொருள் இப்போயே போட்டேன். ஏற்கனவே இஞ்சி பூண்டு போட்டதுனால இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். சிக்கனுக்கு வந்து பொதுவாகவே குழம்பு வச்சாலும் என்ன பண்ணாலும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு இப்போ நம்ம கொஞ்சம் போட்டால் தான், கரெக்டாக போட்டால் தான் அது கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போன பிறகு நான் ஒரு உருளைக்கிழங்கு போடுறேன். இந்த கறியும் போட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிறலாம். கலந்து விட்டுட்டு ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு எடுத்தோன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கறி லைட்டாக வெந்துடும். இப்போ எல்லாம் நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம். கிண்டி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம் அடுப்பை. வச்சுட்டு இப்போ நாலு நாலு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழமாக வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, தேவையான அளவு இந்த கறிக்கு தேவையான அளவு போட்டு நல்லா அந்த மசாலா தக்காளி எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். எல்லாம் நல்லா கலந்தால் தான் மூடி போட்டு வைக்கும்போது நல்லா வெந்து வரும். இப்போ மூடி போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷம். இடையில இடையில நம்ம மூடி போட்டு வைக்கும்போது எடுத்து கிண்டி விடணும், இல்லாட்டி பிடிச்சி போயிடும். இப்போ பாருங்கள், தக்காளி கொஞ்சம் மசிஞ்சிருச்சு, மிளகாத்தூள்லாம் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ திரும்ப நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விடலாம். கிண்டி விட்டு நம்ம வந்து திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். அப்பப்போ மூடி போட்டு வைக்கும்போது இடையில இடையில கிண்டி விடணும், இல்லாட்டி பிடிச்சி போயிடும். நான் எந்த ஒரு சமையலுமே நம்ம டேஸ்ட்டாக வரணுன்னா நம்ம கிச்சனில் கூட கொஞ்சம் நேரம் செலவு பண்ணால் தான் அங்கேயே நிற்கணும். நம்ம பாட்டுக்கு அங்கே மூடி வச்சுட்டு நம்ம வந்து வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து கண்டிப்பாக பிடிச்சி போயிடும், ஏதாச்சும் ஒன்று ஆயிரும். அதனால் நீங்கள் வேணால் அதை யோ ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லை யோசித்து பாருங்கள். அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம பொறுமையாக கிச்சனில் கூட கொஞ்சம் ச நேரம் எடுத்து பண்ணும்போது சமையல் கண்டிப்பாக டேஸ்ட்டாக வரும். அப்புறமா பாருங்கள், வெந்துருச்சு. நல்லா வெந்த பிறகு சிம்மில் வச்சோன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. சாதம் சப்பாத்திக்கெலாம் சூ.